நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் Library மூலம் புத்தக உலகத்திற்குள் உங்களை அழைத்து செல்வது யாழிசை. இந்த வீடியோவுல குட்டி கதை ஒண்ணு பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல ஒரு காட்டுல முனிவர் ஒருத்தர் குடிசையில வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த குடிசை பக்கத்துல ஒரு சின்ன மலை இருந்துச்சு. அந்த மலையில இருந்த துவாரத்துல ஒரு குட்டி சுண்டலி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த காட்டுல பூனைகள் நடமாட்டம் அதிகமா இருந்ததால ஒவ்வொரு நாளும் பயத்தோடவே சுண்டலி இருந்தது. ஒரு நாள் பூனையின் பிடியிலிருந்து தப்பிய சுண்டலி குடிசையில இருந்த முனிவர் கிட்ட சரணடைஞ்சது. முனிவர் எலிய அன்போடு கவனிக்கிறாரு. பயப்படாத, நான் உனக்கு என்ன உதவி செய்யணும்னு கேட்கிறாரு. சுவாமி, எனக்கு பூனைகளை கண்டா ரொம்ப பயமா இருக்கு. நீங்க என்னையும் ஒரு பூனையா மாத்திட்டீங்கன்னா எனக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சுண்டலி சொல்லுது. முனிவரும் எலிய ஒரு பூனையா மாத்திடுறாரு. ஒரு மாதம் போகுது. மறுபடியும் பூனை அவர் முன்னாடி வந்து நின்னுது. சுவாமி, பூனையா இருக்கிறதும் பிரச்சனை, ஓநாய்கள் என்ன விரட்டுதுங்கன்னு சொல்லுச்சு. பூனையின் எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட முனிவர் அத ஓநாயா மாத்தி விடுறாரு. ஓநாய் சந்தோஷமா திரும்பி போயிடுது. ஒரு மாதம் போகுது. மறுபடியும் ஓநாய் முனிவர்கிட்ட வந்து சரணடையுது. என்ன விஷயம்னு கேட்டதுக்கு கரடிகள் தொல்லை தரதா சொல்லுது. ஓநாய கரடியா மாத்தி அனுப்புறாரு முனிவர். மீண்டும் ஒரே மாதத்துல திரும்பி வருது கரடி. இப்பவும் பிரச்சனையான சிரிச்சபடியே கேட்கிறாரு முனிவர். ஆமா, சிறுத்தைகள் என்ன கடிக்க வருதுன்னு சொல்லுது. இந்த தடவை சிறுத்தையாகவே அதை மாத்தி அனுப்புறாரு முனிவர். ஒரு மாதம் போன பிறகு மறுபடியும் திரும்பி வருது சிறுத்தை. சிங்கங்கள் என்ன காட்டை விட்டு வெளியேற உத்தரவிடுதுங்கன்னு சொல்லுது. என்ன காரணம்னு முனிவர் கேட்கிறாரு. பலசாலிகள் ஒரே காட்டுல இருக்கக்கூடாதுன்னு அதுங்க நினைக்குதுன்னு சொன்ன உடனேயே சிறுத்தைய சிங்கமா மாத்தி அனுப்புறாரு முனிவர். ஒரு மாதம் போன பிறகு சிங்கமும் திரும்பி வந்து, சுவாமி, நகரத்துல இருந்து வந்த அரசன் ஒருவன் சிங்க வேட்டையாடினான், தப்பி பிழைச்சது நான் மட்டும்தான்னு சொல்லுச்சு. முனிவர் சிங்கத்தை அரசனாக்கி அனுப்புறாரு. ஆறு மாதங்கள் போன பிறகு கிழிந்த ஆடைகளோட அரசன் முனிவரை பார்க்க வரான். என்ன ஆச்சுன்னு முனிவர் கேட்கிறாரு. எதிரி நாட்டு அரசன் போர் தொடுத்தான். எனக்கு போர் செய்யவே பயமா இருந்தது. இருப்பினும் என் சார்பா எல்லோரும் போர் செஞ்சாங்க. கடைசியில எதிரிகள் அரண்மனைக்குள்ள புகுந்து என்னை கைது செஞ்சு பாதாள சிறையில அடைச்சிட்டாங்க. நான் தப்பிச்சு வந்துட்டேன்னு அரசன் சொல்றான். இப்ப நான் என்ன செய்யணும்? உனக்காக எதிரிக்கிட்ட போய் போர் செய்யவான்னு முனிவர் கேட்கிறாரு. அரசன் அமைதியா இருந்தான். சின்ன எலியா இருந்த உன்னை அரசன் வரை உயர்த்தின. ஆனாலும் உனக்குள்ள இருந்த எலித்தன்மை மாறாம பயத்தோடவே இருக்க. இனி நான் உனக்கு என்ன உதவி செஞ்சாலும் பயன் இருக்காது. இதுவரைக்கும் எலியின் மனதையே பெற்றிருக்கும் நீ இனியும் எலியாகவே இருப்பது நல்லதுன்னு சொல்லி அரசனை மறுபடியும் எலியாகவே மாத்திடுறாரு முனிவர். உருவத்தை மாத்துறதாலையும் இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போறதாலையும் மாற்றம் ஏற்படும்னு உறுதியா சொல்ல முடியாது.
ஆனா நமக்குள்ள இருக்கும் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நல்ல விஷயங்கள் மேல மாத்திக்கிட்டா நல்லதொரு மாற்றம் நிச்சயம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.